Welcome viewers, Trichy Dindigul national highway லொக்கேட்டாக இருக்க நம்ம சைட் அப்டவுனை ரீலான்ச் பண்ணுறதுக்கு Actress Sujitha இந்த வீக் சண்டே வராங்க. ஸோ இந்த சைட் லான்ச்சுக்கு ஃபேமிலியோட வர எல்லா கிளைண்ட்ஸ்க்குமே 5 கிராம் சில்வர் காயின் ஃப்ரீயாக கொடுக்குறோம். அண்ட் சைட்டை புக் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கு 1 கிராம் கோல்ட் காயின் ப்ரொவைட் பண்ணுறோம். நம்ம சைட்டில் மனை வாங்கின 2 கிளைண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வீடு கட்டிட்டு இருக்காங்க. இன்னும் 2 பேர் மனபூஜை போட்டிருக்காங்க. திருச்சியில் Srirangam Taluk சன்னாசிப்பட்டியில் ரெசிடென்ஷியல் ஏரியா பக்கத்துலேயே நம்ம சைட் லொக்கேட் ஆயிருக்கு. Sannasipatty Railway Station பக்கத்துலேயே நம்ம சைட் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம சைட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 18 ஏக்கர். ஸோ அந்த 18 ஏக்கர்ஸில் ஃபேஸ் 1ல் இப்போ 184 பிளாட்ஸ் போட்டிருக்கோம். திருச்சி திண்டுக்கல் நேஷனல் ஹைவேலேருந்து 1.5 கிலோமீட்டரில் ஸ்டேட் ஹைவே கனெக்டிவிட்டியில் நம்ம சைட் லொக்கேட் ஆயிருக்கு. ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குற அந்த பார்க் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக அமைச்சிருக்கோம். இந்த பிக்கஸ்ட் பார்க்லேயே லேஷர் ஏரியா ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மெடிடேஷன் பண்ணுறதுக்கு சூப்பரான பிளேஸ் இது. நம்ம சைட்டோட பிளாட்ஸ் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 2400 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குது. ஜஸ்ட் ஒரு 5 லேக்ஸ்லேருந்து நம்மக்கிட்ட பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரு 5 லேக்ஸ்க்கு நீங்கள் பிளாட் இப்போ வாங்குறீங்கன்னா ட்ரிபிள் the amount ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ 5 லட்சத்துக்கு வாங்குற பிளாட் அரௌண்ட் ஒரு 3 வருஷத்தில் 15 லட்சத்துக்கு மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட், ஸோ கனெக்டிவிட்டியை பொறுத்த வரைக்கும் சூப்பரான பிளேஸு. அரௌண்ட் ஒரு நாளைக்கு ஒரு 18 to 20 buses நம்ம சைட்டை கிராஸ் ஆகி தான் போகுது. நம்ம சைட் வாசல்லே பஸ் ஸ்டாப் எக்ஸாக்டாக. திருச்சி திண்டுக்கல் நேஷனல் ஹைவேக்கும் திருச்சி மதுரை நேஷனல் ஹைவேக்கும் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு 6 கிலோமீட்டர் தான். நம்ம சைட்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு 5 to 10 நிமிஷத்தில் Trichy Madurai national highway access பண்ணிக்கலாம். Tamil Nadu agri university, KMC paramedical institution, ஒரு 4 to 5 kilometre ரேடியஸில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் இந்த சர்க்கிளில் நிறையா இருக்குது. நேரில் வந்து பார்த்தா தான் நம்ம சைட்டோட வேல்யூ என்னென்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த சண்டே மறந்துடாமல் வந்துருங்க. அண்ட் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் ஒன் திங், நம்ம திருச்சி ஜங்ஷன்லேருந்து நம்ம சைட் வர வரைக்கும் என்னென்ன ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் இருக்கும் அதை மட்டும் தான் நான் அந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். வேறு எந்த எக்ஸ்ட்ரா வீடியோஸும் அண்ட் வேறு எந்த விஷயத்தையும் நான் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லலை. ஸோ இந்த சண்டே வாங்க, நேரில் வந்து பாருங்கள், சைட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. Thank you.